theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் அறுபத்தி மூன்று. முத்துக்கூழ். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி மேகனு என்ற கோரை புல்லிடமிருந்து தப்பித்து ஓடிக்கொண்டிருந்தான். அத்தகு துரத்தலில் பாய்ங்கிரிவன் என்ற பல உடல்கள் கோர்ந்த பாம்பை போல் வளைந்து சுழிந்து கிடந்த ஒரு மலைப்பாதையில் இப்பிறப்பு யாதென்ற கேள்வியும் விடியலை பற்றிய ஆன்ம நடுக்கமும் ஒன்று கூடும் தருணத்தில் யாத்ரிகர்கள் அடையும் ஒரு ஊர் இருந்தது. நிலவின் ஒளி வீட்டுக் கூரைகளையெல்லாம் பௌர்ணமிகளில் காணாமல் அடிக்கும் முத்துக்கூழ் என்ற ஊர்தான் அது. அதனை அடைந்த மந்திரவாதி அவ்வூரின் ஐதீகத்தைக் கண்டு சுவாரஸ்யமடைந்தான். அங்கு ஒவ்வொரு வீட்டின் முன்னும் ஒரு படகு கட்டப்பட்டிருந்தது. ஏன் என்று ஆராய்ந்ததில் ஊழி காலத்தில் அந்த ஊரை கடல் வந்து சேரும்போது தப்பிக்க அவர்கள் தயார் நிலையில் வைத்திருந்த தோணிதான் அந்த படகுகள் என தெரிந்தது. இவ்வளவு உயரத்திற்கு கடல் உயரும் என்று அவர்கள் உண்மையிலேயே நம்புகிறார்களா என்று விசாரித்த போது மந்திரவாதியை அவர்கள் மலையின் முகடொன்றிற்கு அழைத்துச் சென்றனர். பல குகைகள் புகுந்து முகடிற்கு வெளிவரும்போதுதான் அவன் புரிந்து கொண்டான் அந்த ஐதீகத்தை. அங்கு மலையை தாண்டிய வெளியில் வானின் நீளம் மொத்தமும் கடலாக கலங்கிக் கொண்டிருந்தது. அவன் உடல் பதற அவர்களை வியந்து முறைத்தான். ஏனெனில் அந்த கடல் வானம் ஊழியின் முழுமுதல் வடிவம். அவர்கள் எந்த பதட்டமுமின்றி அதனை வழிபட்டு கொண்டிருந்தனர். அவனால் அந்த இடத்தை விட்டு அகல முடியவில்லை. அங்கேயே சரணாகதியாக உட்கார்ந்து விட்டான். வானத்திலிருந்து பெரும் பாய்மரக் கப்பலை போல் மேகம் ஒன்று அவனை நோக்கி மிதந்து வந்தது. அந்தி சிவக்கும் நேரத்தில் மேகனு என்ற கோரை புல்லில் மழை பொழியத் தொடங்கியது. ஊரார் ஊழியின் சகுனத்தை உணர மந்திரவாதியை விட்டுவிட்டு தங்கள் படகுகளை நோக்கி ஓடினர். அதுவரை சுருண்டு கிடந்த பாய்ங்கிரிவன் உடலை சிலுப்பிக் கொண்டு ஊழி நீச்சலுக்கு தயாரானது. இரவு நிகழ எதை பற்றியும் கவலையில்லாத பௌர்ணமி நிலவு தமது வெண்ணிற ஒளியின் வெள்ளத்தில் கூரைகளெல்லாம் காணாமல் போகும் அற்புதத்தை முதல் முறை செய்து காட்டுவது போல் வித்தை சலிக்காத மந்திரவாதியாய் அரங்கேற்றியது. அத்தியாயம் அறுபத்தி மூன்று நிறைவடைந்தது.